மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து five minute drive luxury two B H K மற்றும் த்ரீ B H K apartments.
வணக்கம் அழகு.
வணக்கம் பிருத்திவி.
இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதா, இந்த மசோதாங்கிறது ஒரு அரசியல் கட்சியினுடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தோல் உரிச்சு காட்டிட்டு வருது. அந்த வகையில் பார்த்தோம்னா பாஜகவினுடைய இருவரும் கூட்டணி கட்சி, ஒன்று நிதிஷ், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு.
ம் ம் சந்திரபாபு நாயுடு.
இவங்க இருவரும் பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு சொல்லப்பட்ட நேரத்தில் அப்படியே கான்ட்ராஸ்டாக மாறி இந்த பக்கம் ஆதரவான நிலைப்பாடு எடுத்தாங்க.
ம் ம்
அதிமுக, ஓபிஎஸ், இபிஎஸ், இந்த ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு எம்பி இருக்கார் நாடாளுமன்றத்தில்.
ம் ம்
ஸோ அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்கும்னு எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில அதிமுக நாங்கள் தமிழ்நாடு தான் பூர்வீகமாக கொண்டிருக்கோம், இதுதான் எங்களுடைய அடிப்படை அரசியல்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தாங்க.
ம்
ஆனால் இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, தமாக எடுத்த முடிவும் பாமக எடுத்த முடிவும் இசையமைப்பாளர் இளையராஜா எடுத்த முடிவும் தான் இன்னைக்கு சர்ச்சைக்குரிய வாதமாக மாறி இருக்கு.
ம் ம் ஆமாம்.
இளையராஜா என்ன முடிவெடுத்தாரு அப்படிங்கிறதையும் பற்றி விரிவாக பேசிடுவோம்.
ம்
அப்புறம் அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு இப்போ வெட்ட வெளிக்கு அம்பலமாக இருக்கு. மறுபடியும் துணை முதல்வரா முதல்வராங்கிற பிரச்சனை மறுபடியும் பேசப்பட்டு வருது.
ம்
அப்புறம் இயக்குனரும் நடிகருமான பாக்கியராஜ் விஜயை திடீர்னு போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு.
ம்
அதனுடைய பின்னணி என்ன, அரசியல் என்ன அப்படிங்கிறத விரிவாக பேசிடுவோம்.
பார்த்துடலாம்.
Welcome to sensation.
இன்னைக்கு நாடு முழுக்கவே பெரிய பரபரப்பாக பேசக்கூடிய ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா waqf bill தான். இது பின்னாடி பல சர்ச்சைகள் சொல்றாங்க, பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. இதோட நோக்கம் என்ன? அதாவது பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டத்தோட நோக்கமே வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நான் முன்னாடியே அந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அப்பவே பெரிய எதிர்ப்பு கிளம்புனதுனால இந்த பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டியில போயிட்டு அங்க ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் மீண்டும் அந்த சட்டத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் விவாதம் லோக்சபால, பதிமூன்று மணி நேரம் விவாதம் ராஜ்யசபால, இப்படி வந்து பல மணிக்கணக்கா விவாதங்களுக்கு அப்புறம் தான் வந்து இரண்டு அவையிலையும் சட்டம் நிறைவேறிருக்கு. இதுல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டம் என்பது மத சுதந்திரத்திற்கு வந்திருக்கக்கூடிய பெரிய அச்சுறுத்தலாகவும் அரசமைப்பு சட்டத்தை மீறதான் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இப்ப இந்த வக்ஃபு போர்டுலாம் இருக்கு இல்லையா, இதுல வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உறுப்பினராக கொண்டு வரதுக்காக முயற்சி பண்றாங்க.
ம்
இது வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப வந்து சீக்கியர்களுக்கும் தனி அமைப்பு இருக்கு, ஹிந்துக்களுக்கும் தனி அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புகள் எல்லாம் வந்து மாற்று மதத்தை கொண்டு வந்தா ஏத்துக்குவாங்களா? அதே மாதிரிதான் இஸ்லாமியர்களை கொண்ட வக்ஃபு வாரியத்துல இஸ்லாம் அல்லாதவர்களை கொண்டு வந்தா எப்படி ஏத்துக்க முடியும்ன்ற கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, அது கொண்டு வர்றதுங்கிறத விட இப்போ பதினோரு பேர் எண்ணிக்கைனா அதில் எட்டு பேர் மாற்று மதத்தை சேர்ந்தவங்க இருக்கலாங்கிற அளவுக்கு பெரும்பான்மை.
ம் ஆமா, மெஜாரிட்டி. ஆமா.
ஆமாம், அப்போ அவங்க எடுக்கிறது தான் முடிவாக இருக்கும்.
ம்
சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நர்கீஸ் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்து சமய அறநிலைத்துறையில் பொறுப்பாக போட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் சர்ச்சையாயிடுச்சு.
ஆமா. ம்
ஹெச் ராஜாலாம் கடுமையான கண்டனம் சொன்னார்.
ம்
அப்புறம் யார் என்னன்னு தேடி பார்த்தா அவர் அடிப்படையில் ஒரு ஹிந்து.
ம்
அவரை டெலிவரி பண்ணப்ப டெலிவரி பண்ண டாக்டர் வந்து முஸ்லீமாக இருந்திருக்காரு.
முஸ்லீமா இருந்திருக்காரு.
அவர் பேர் நர்கிஸ் கானா இருந்திருக்கு. ரெண்டாவது அவர் சிக்கலான ஒரு ஒரு ஆப்ரேஷனை நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டாரு.
அவங்க ஞாபகமா வச்சிருக்காங்க.
இவர் ஞாபகார்த்தமாக வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
அதை கூட இவங்க ஏற்றுக்க தயாராக இல்லாதவங்க இப்படி ஒரு மெஜாரிட்டியை கொண்டு வரலாமா, இப்படி ஒரு மெஜாரிட்டியான ஆட்களை மாற்று மதத்திலிருந்து கொண்டு வரலாமா அப்படிங்கிறதா இஸ்லாமிய மக்கள் மற்றும் அவங்களுடைய கோரிக்கை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரச்சனையா இருக்கு.
ம் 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 இதுல இன்னொன்னு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பாஜக என்ன சொல்றாங்க, இந்த சட்டம் வந்து வெளிப்படைத்தன்மை அதிகமா இருக்கும், ரெண்டாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுக்கு தான் அந்த சட்டத்தில் ஆபத்து வரப்போகுது, சொத்துக்களை வந்து டைரக்டா அரசாங்கம் நிர்வாகம் பண்ண போகுது, இது வந்து அரசாங்க சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டம் அப்படின்ற விவாதம் எல்லாம் பார்லமெண்ட் முழுக்க எழுந்திருக்கு.
ம்
பார்லமெண்ட்டையும் தாண்டி பல முக்கியமான இஸ்லாமிய தலைவர்களாகட்டும் இல்லை எதிர்கட்சிகளாகட்டும் எல்லாமே வந்து தொடர்ந்து பாஜகவோட இந்த அதிகார போக்குக்கு எதிராக வந்து ஒன்று திரண்டு பார்லமெண்ட்ல பேசினதை பார்த்தோம் நம்ம. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த ஜான் பிரிட்டாஸ் இருக்கார் இல்லையா, ஜான் பிரிட்டாஸ் அப்புறம் லோக்சபால வந்து கனிமொழி, இவங்க எல்லாமே தொடர்ந்து இந்த சட்டத்தை எதிராக பேசி என்னதான் ஒரு பக்கம் மெஜாரிட்டி இருந்து அந்த சட்டம் பாஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆனா இந்த வாட்டி பாஜகவுக்கு வந்த எதிர்ப்பு வந்து இது வரைக்கும் பாஜக பாத்திராத எதிர்ப்பு தான் சொல்லணும்.
இல்லை, அப்படியே இருந்தாலும் ஒரு ஐம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் மக்களவையில் பாஸ் ஆயிருக்கு. அது மாதிரி தான் ராஜ்யசபாலையும் ராஜ்யசபாவில் பிஜேபி பெரும்பான்மையாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட அளவில் உள்ள மெஜாரிட்டியில் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம் ம் ஆமா,
இதற்கு பின்னணியில் சொல்லப்பட்டது என்னன்னா, தெலுங்கு தேசம் கட்சி, இந்த சைடு நிதிஷ்குமார், இவங்க ரெண்டு பேரும் வந்து இதை ஆதரிக்க மாட்டாங்க.
நிதிஷ்குமாரோட கட்சி. ஆமா.
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இஸ்லாமிய வாக்கு வங்கிகள் ரொம்ப அதிகமாக உள்ள ஒரு கட்சி, அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு.
ம் ஆ ம் ம்
இதில் பிரதமர் மோடி அல்லது பாஜக எப்படி அவங்கள சரி கட்டுனுச்சு அப்படிங்கிற தகவல் சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா, அவங்கள்ட்ட இது சம்மந்தமாக விவாதம் பண்ணிருக்காங்களா, தொடர்ந்து விவாதம் பண்ணாங்களா, அவங்க ஒரு பதினான்கு திருத்தங்களை சொன்னாங்களா, அதை நீட்சியாக அவங்கள திருத்தம் பண்ணாங்களா, அதை அடுத்து அவர் ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது.
ம் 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 ம்
ஆனால் அதுக்கு பின்னணியில் வேறு சில அரசியல் கணக்குகள் இருக்கு, வேறு சில எதிர்பார்ப்புகள் பூர்த்தி பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டே வருது.
ஆ இல்லை, இதுலயாச்சும் சந்திரபாபு நாயுடுவாச்சும் ஒரு திருத்தத்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த இஸ்லாம் அல்லாதவங்களை வந்து நீங்க போடுவீங்க இல்லையா, அதையாச்சும் நீக்குங்கன்னு சொல்லிட்டு அவரோட கட்சி சொல்லியிருக்காங்க போல வெளிப்படையா.
ம்
ஆனா நிதிஷ்குமார் கட்சி வந்து அதுவும் சொல்லன்னு சொல்றாங்க. அந்த விவாதம் வந்தபோது அதையும் வந்து அவங்க எதிர்க்கல, எல்லாத்தையும் வந்து ஆதரிச்சு நிதிஷ்குமாரோட எம்பிக்கள்லாம் அந்த சட்டத்துக்கு ஆதரவு இருக்க போய் தான் லோக்சபால பாஸ் ஆயிருக்கு.
ம் ம்
ஏன்னா லோக்சபால தனிப்பெரும்பான்மையே பாஜகவுக்கு மெஜாரிட்டியே கிடையாது.
ம்
பாஜக இருக்கிறது இருநூத்தி நாற்பது தான். பாஜகவோட கூட்டணி கட்சிகளோட பலத்தால தான் சட்டம் பாஸ் ஆயிருக்கு. அதுல முக்கியமான கூட்டணி கட்சி யாருன்னா நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இல்லையா.
ம்
இதுல இந்த ஆண்டு பீகார்ல தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் கட்சி வந்து இப்படி நிலைப்பாடு எடுத்திருக்கு, இதோட தாக்கம் பீகார் தேர்தலில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் இப்பவே வந்து பீகார் முழுக்கவே கட்சிக்குள்ள பல எதிர்ப்புகள் போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இரண்டு முக்கியமான தலைவர்கள் நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. இதை குற்றச்சாட்டா வச்சு, அதாவது அவங்க முஸ்லீம் தான், ரெண்டு ரெண்டு பேர் முஸ்லீம்கள் தான்.
முகமது காசிம், முகமது நவாஸ்.
ஆமா ஆமா, நாங்க மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான முஸ்லீம் மக்கள்லாம் வந்து உங்களை நம்பிட்டு இருந்தோம், நிதிஷ்குமாரை நம்பிட்டு இருந்தோம், மதச்சார்பற்ற ஒரு கொள்கையோட செயல்படுவீங்கன்னு நம்பிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு உங்களோட அந்த ஆதரவுனால அந்த நம்பிக்கையே உடைஞ்சு போயிருச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இந்திய அரசமைப்புக்கு எதிராக வரக்கூடிய அந்த சட்டத்தை நீங்க ஆதரிச்சதை ஏத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணி இரண்டு முக்கியமான தலைவர்கள் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. இதே ஒரு ஈக்குவேஷனை தான் சந்திரபாபு நாயுடு கட்சியிலையும் பார்க்கலாம்னு சொல்றாங்க.
ம்
அங்கேயும் வந்து சில இஸ்லாம் தலைவர்கள்லாம் வந்து ஒரு புகைச்சல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இரண்டு மாநிலங்கள்லையும் இஸ்லாமிய வாக்காளர்கள் பெருவாரியா இருக்காங்க. இரண்டு கட்சிகளும் அந்த வாக்கு வங்கியை நம்பி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து பாஜகவுக்கு ஆதரவா நின்று பாஜகவோட மதவாத முகத்தை தூக்கு பிடிக்கிறது அவங்களோட மாநிலங்கள்லயே வந்து பெரிய பிரச்சனையா வந்திருக்கு அவங்களுக்கு.
இதில் ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவரது எம்பிக்கள் வந்து இதை ஆதரிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது என்ன ஆதரிக்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ஆ.
இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற நீட்சியாக அந்த சட்டத்துக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க.
ம். ம்.
இது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஸ்டாண்டாக பார்க்கப்படுது. அதே மாதிரி ஒடிசா போனீங்கன்னா பிஜேபி நவீன் பட்நாயக்கை வீழ்த்திட்டு ஆட்சியில் வந்திருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனாலும் நவீன் பட்நாயக் கடைசி நேரம் வரைக்கும் இந்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம்னு சொல்லிட்டு வந்தவர் சமீபத்தில் அந்த வாக்கெடுப்புக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்.
எதிர்ப்போம். ம்.
அந்தந்த எம்பிக்களோட விருப்பப்படி மனசாட்சிப்படி அவங்க வாக்களிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அதன்படி பார்த்தோன்னா ராஜ்யசபால இதற்கு எதிரான வாக்குகள் தான் போடப்பட்டிருக்கு.
ம், ம்.
ஆனால் இவர் ஏன் அந்த அறிவிப்பை வெளியிடுறாரு, எல்லாம் சரியாக தானே போயிட்டு இருந்துச்சு, அதற்கு பின்னாடி என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டுச்சு.
ம். ஆமா. ம். ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் ஒரே ஸ்டாண்டில் தான் நின்னாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் முதல்வர் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார், அதை அடுத்து உச்சநீதிமன்றம் போக போகிறோம் அப்படின்னாரு.
ஆமா.
அதை நீட்சியாக விசிகா தலைவர் உச்சநீதிமன்றம் போவோன்னு இருக்காரு.
ம், ம்.
இதில் எல்லா கட்சியும் ஒரே ஸ்டாண்ட் எடுத்திருந்தாலும் ஆனால் நாடாளுமன்றத்தில் பாமக எடுத்த ஸ்டாண்டுங்கிறது வேற ஒன்றா இருக்குது.
ம்.
இங்கே இதை பாராட்டி அறிக்கை வெளியிடுற அன்புமணி ராமதாஸ் அல்லது ராமதாஸ் இவங்க நாடாளுமன்றத்தில் அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா எம்பியா இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படின்னா விவாதத்துக்கு போயிருக்காரு, சட்ட அதாவது நாடாளுமன்றம் போனதா சொல்லப்படுது.
ம். ஆமா. ம். ம்.
ஆனாலும் அந்த அவை அவை நடவடிக்கையில் பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காரு.
பங்கேற்காம வெளியே வந்துட்டாரு.
அப்போ வாக்கெடுக்காம அந்த வாக்கெடுப்புல கலந்துக்காம பண்ணா அது யாருக்கு சாதகமா போகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். தெரியும்.
பிஜேபிக்கு தான் ஆதரவா போகும்.
ஆமா, ஆமா.
அவையில இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட அடிப்படையில் தான் அந்த வாக்கெடுப்பே நடத்தப்படும்.
ம். ம்.
அப்ப இவர் ஏன் அது எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்தாரு, பாமக ஏன் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு.
ம். ம்.
இன்னொன்று, இந்த ஜனவரி மாதம் ஜனவரி க இறுதியிலேருந்து தொடங்கி நடக்கிற இந்த கூட்டத்தொடரில் இசையமைப்பாளர் இளையராஜா நியமன உறுப்பினராக இருந்தாலும் இரண்டு முறை மட்டும்தான் பங்கேற்றிருக்காரு.
ம். ம்.
தொடக்கத்தில் ஒரு முறை பதினெட்டாம் தேதி என்னமோ பங்கேற்றிருக்காரு. அதை அடுத்து இப்போ நேற்று பங்கேற்றிருக்காரு.
ம்.
நேற்று பங்கேற்றவர் இந்த வாக்கெடுப்புல அன்புமணி மாதிரி புறக்கணிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் எதிராக வாக்களிச்சாரு அப்படிங்கிறது தான் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இவர் இவருடைய சிம்பனியை வந்து தமிழ்நாடு கொண்டாடிட்டு இருக்கு.
ம்.
அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து இவருக்கு வந்து பாராட்டு விழா தமிழக அரசு நடத்த போது ஒவ்வொரு தலைவரும் போய் பார்த்துட்டு வராங்க.
ம்.
இப்படி எல்லாருக்குமான ஒரு இசை இசை ஆளுமையா இருக்கக்கூடிய இளையராஜா எதிரான ஒரு நிலைப்பாடை ஏன் எடுத்தாரு அப்படிங்கிறதான் பெரிய.
அதாவது சட்டத்திற்கு ஆதரவு வாக்களிச்சிருக்காரு.
ஆமா, வக்ஃப் சட்டத்துக்கு பிஜேபி கொண்டு வர சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காரு.
ம். ஆதரவா வாக்களிச்சிருக்காரு. ம்.
ஒரு நியமன எம்பியா அவரால் அதை தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தனை நாள் அவைக்கு வராமல் இருந்தவர் இன்னைக்கு வராமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதான் இளையராஜாவை நேசிக்கக்கூடியவங்களோட கருத்தா இருக்கு.
ம். ம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா பிருத்திவி, இந்த அந்த சட்டம் இருக்கு இல்லையா, சட்ட திருத்தம் வந்து ஆய்வுக்கு போகும்போது பல கருத்துக்கள் சொல்லப்பட்டது பாஜக அரசிடம்.
ம்
அதாவது எல்லா தரப்பினரிடமும் கருத்து கேட்டு பல கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டது. ஆனா இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் பாஜக புறக்கணிச்சிட்டாங்க. இந்த கருத்துக்களை அவங்க வந்து கன்சிடரே பண்ணல. கன்சிடரே பண்ணாம தான் இந்த சட்ட திருத்தத்தை அப்படியே கொண்டு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
இப்போ அந்த குற்றச்சாட்டையும் தாண்டி இரண்டு அவைகளையும் சட்டம் வந்து நிறைவேறிடுச்சு.
ம்
இப்போ அடுத்த ஸ்டெப்பா வந்து ஜனாதிபதியிடம் சட்டம் கொண்டு போக போது அவங்களும் கையெழுத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து அமலுக்கு சட்டம் அமலுக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா.
அமலுக்கு வந்துடும்.
ஆனா சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த சட்டத்துக்கு எதிராக வழக்கு கொண்டு போக தயார் பண்ணிருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தமிழக முதல்வரும் திமுக தலைவருமா இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் இது கொஞ்சம் முன்னெடுப்பா பண்றா சொல்றாங்க இல்லையா.
ம்
இன்ஃபேக்ட் இந்தியாலேயே வந்து இவர் தான் முதல்ல அறிவிச்சாரு, இந்த சட்டத்துக்கு அகைன்ஸ்டா நாங்க சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடுவோம் அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டார். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து தென்னிந்திய தலைவர்களை ஒருங்கிணைச்சு ஆன்டி பிஜேபி ஃபேஸா ஸ்டாலின் உருவாயிட்டு இருக்காருன்னு சொல்றாங்கல்ல, இப்போ அதோட முன்னெடுப்பா இதையும் பாக்குறாங்க.
ம்
ஒரு மாநில கட்சி வந்து ஒரு இந்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் போறாங்க அப்படின்னா அது பெரிய கவனத்தை பெற்றது. இப்ப ஸ்டாலினை தொடர்ந்து காங்கிரஸும் அறிவிச்சிருக்காங்க, நாங்களும் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த சட்டத்துக்கு அகைன்ஸ்டா வழக்கு போட போறோம் அப்படின்ற அறிவிப்பெல்லாம் வெளியே வந்திருக்கு.
ம்
இது அமலாகிறதுக்கு முன்னாடியே வழக்குகள் விசாரிக்கப்படுமா இல்ல அமலானதுக்கு அப்புறம் விசாரிக்கப்படுமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ கடந்த காலங்களில் அதிமுக வந்து பிஜேபி கொண்டு வந்த சட்டங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தாங்க.
ம் ஆமா, சிஏ.
விவசாய சட்டமாக இருக்கட்டும், சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், அதிலெல்லாம் அவங்க ஆதரவான நிலைப்பாடு எடுத்து வாக்களிச்சாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சர்ச்சைக்குரிய ஒன்றா மாறுனுச்சு.
ம் ம்
அப்போ இப்போ இந்த வக்ஃபு மசோதாவில் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கிறது தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு.
ம்
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களவையில் எம்பிக்கள் யாரும் இல்லை.
ஆமா,
அதனால மாநிலங்களவை என்ன பண்ண போகிறாங்க, மாநிலங்களவையில் ஒரு நாலு எம்பி இருக்காங்க.
சி வி சண்முகம்.
ஆமாம், சந்திரசேகர், அப்புறம் ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர் தர்மர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ம் ம் ஆமா ஆமா. ம்
இவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
ம்
அதில் தான் ஒட்டுமொத்தமாக நாலு பேருமே இதுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து வாக்களிச்சாங்க.
அது ஆதரவா,
ஆமாம், அதாவது சட்டத்துக்கு எதிராக, இந்த வக் வக்ஃப் சட்ட மசோதாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு.
சட்டத்துக்கு எதிரா. ஆ ஆ ம்
மூணு பேர், எடப்பாடி வந்து அதிமுகவுக்கு நெருங்கிட்டாரு, பிஜேபியோட நெருங்கிட்டாரு, கூட்டணி வைக்க போறாரு.
ம் அது கூட்டணி வர சமயத்தில் எதிராக வாக்களிச்சிருக்கான்.
ஆ அதனால ரொம்ப ரொம்ப உறுதியாக இதை எடப்பாடி பழனிசாமி இந்த வாக்கு எதிராக போட்டிருக்காரு.
ம்
அவர் கூட பரவாயில்ல, ஒரு கட்சியில் இருக்காரு, ஒரு பொறுப்பு இருக்காரு. இந்த சைடு ஓபிஎஸ் தனிநபராக இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தராக மாறிட்டார்.
சுயேட்சையா போட்டி போட்டாலும் பாஜக ஆதரவோட தான் போட்டி போட்டார்.
ஆமா, ஆனாலும் அவரு அவருடைய ஆதரவா இருக்கக்கூடிய ஒரே ஒரு எம்பி தர்மர் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிரான வாக்கு போட்டிருக்காரு.
ஆமா. ம் ம்
இதெல்லாம் தமிழ்நாட்டோட ஆன்மாவை இவங்க காட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
இதுல ஜி கே வாசன் ஒரு பெரிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர், மூப்பனாருடைய மகன், காங்கிரஸ்ல எத்தனை வருஷம் இருந்தாரு, கப்பல் துறை அமைச்சராக இருந்தாரு.
ம் ம் ம்
ஆனாலும் அவருடைய நிலைப்பாடுங்கிறது தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கு, அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு எதிரான வாக்களிச்சிருக்காரு அரசியல் கட்சிகள்ல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
ம் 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 ஏற்படுத்தியிருக்கு.
இவர் ஏன் இப்படி போய் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படிங்கிறதா ஒரு ஆச்சரியமா பார்க்கப்படுது.
ம் ஆமா. பிருத்திவி, இப்போ சமீபத்தில் அந்த மலையாளம்ல ஒரு படம் வந்துச்சுல்ல, எம்புரான்.
ம் ஆமா,
அதாவது மோகன்லால் நடிச்சு பிருத்திவிராஜ் டைரக்ட் பண்ண படம் வந்து இந்திய அளவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு.
அது எம்புரானா இல்லை வம்புரானான்னு தெரியல எல்லாரையும் ஊர் ஃபுல்லாக வம்பளத்தை வச்சிருக்காங்க.
<laughs> ஆமா.
தமிழ்நாட்டு டேம் வேற பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா. அது இப்போ இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பல சீன்களை வந்து மறுபடியும் கட் பண்ணி தான் மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம்
அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சரே சில சீன்களை கட் பண்ண சொல்லதான் செய்திகள்லாம் வந்தது. இப்போ இந்த அளவுக்கு சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய படம் வந்து எதுக்காக மிக முக்கியமாக பேசு பொருளாக மாறுச்சு அப்படின்னா, அந்த குஜராத் வன்முறை இருக்குல்ல, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் வன்முறைக்கு எதிராக வந்து இந்த படத்துல காட்சி சொல்லியிருக்காங்க.
ம்
அதாவது பாஜகவுக்கு எதிராக இருக்கு பல காட்சிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதனாலதான் வந்து பாஜக தொண்டர்களே அமலாக்கத்துறையிட்ட கேட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு ரைடு பண்ண வேண்டியதானே பண்ணிட்டு. நம்ம இவங்க இவங்க வந்து நிதியமைச்சர் வேலை பார்க்குற மாதிரியும் பாஜக தொண்டர்களே வந்து அமலாக்கத்துறையிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க ரைடு பண்ணுங்க ரைடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க.
அமலாக்கத்துறை யாருடா? ம்
ஆனா இப்ப ரைடு பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை வந்து.
என்னங்க அது?
அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த படத்தை தயாரித்த ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் இருக்காங்கல்ல, அந்த கோகுலம் மூவிஸோட நிறுவனர் கோகுலம் கோபாலன் அப்படின்றவர் தான் அந்த இதோட நிறுவனராக இருக்கார்.
ட்விட்டரை பார்த்து டக்குன்னு சரி பண்ணிவிடுவோன்னு பண்ணிட்டாங்களோ? ம் சரி.
அவரோட இடத்துல வந்து இன்னைக்கு ரைட் பண்ணியிருக்காங்க. சென்னையிலையும் சரி கொச்சியிலையும் சரி பல இடங்கள்ல இந்த ரைட் நடத்தியிருக்காங்க. என்ன முறைகேடு அப்படின்னா, இவர் வந்து ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சு அமலாக்கத்துறை வந்து ரைட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
ம் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்லாம் எடுத்தாங்களா, அவங்க வீட்டில் ரைடு போல இல்லை?
ஆமா, இல்ல அது வந்து பாஜக ஆதரவு.
ஓஹோ, இது எவ்வளோ பட்டவர்த்தனமான ஒரு செயல் பாருங்க.
ம் ம் ம்
ஒரு கருத்து சுதந்திரம் எதிராக கூட இருக்கலாம், ஆனால் அதை அனுமதிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு வன்மம் இறங்கிடுச்சா அப்படிங்கிறது தான் இந்த சைடு கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்லாம் இருக்கிற கேள்வியாக இருக்குது.
ம் இல்ல நீங்க நீங்க ஆக்சுவலா வந்து ஆ ஆமா ஆமா
இத்தனைக்கும் கம்யூனிஸ்டையும் விமர்சிச்சிருக்காங்க, காங்கிரஸையும் கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க, மார்க்சிஸ்ட் அந்த படத்தில் விமர்சிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டை விமர்சிச்சிருக்காங்க.
ம் ம்
அத்தனையும் தாண்டி இப்படி நடக்கணுமாங்கிறதா இவங்க எல்லாருடைய குரலாக இருக்குது.
இன்னொன்னு என்ன, நீங்க தனிப்பட்ட முறையில வழக்கு போடலாம், சென்சார் பண்ணலாம், அந்த காட்சிகளை நீக்கலாம், அதெல்லாம் சட்டப்படி பண்ணலாம்.
சட்டப்படி என்னவோ அதை செய்யலாம்,
ஆனா வந்து பின்பக்கமா வந்து ஏற்கனவே சொல்றாங்களே எதிர்கட்சி ஆஹ் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து பாஜகவோட கைப்பாவையா மாறிட்டுன்னு சொல்லும் போது, இப்போ எதிர்கட்சிகளையும் தாண்டி படங்கள்லயும் வந்து குறி வச்சு அமலாக்கத்துறை ரைட் பண்றது வந்து அதிர்ச்சியை தான் கிடைக்குது இல்லையா?
இது மிரட்டல் தானே இது. ம் மோகன்லால் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமே இந்த தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருது.
ம் ம் ஆமா.
ஆனால் அதில் நடிகர்கள் வீட்டை இன்னும் ரெய்டு போல பாருங்க. மோகன்லால் வந்து வலதுசாரி ஆதரவு அப்படின்னு சொல்லப்படுற நிலையிலும் கூட அவர் வீட்டுக்கு ரெய்டு போனதாகவோ அல்லது அது மாதிரி தகவல் வரல.
ம் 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 ம்
பிருத்திவிராஜ் வீட்டுக்கு இன்னும் போ அடுத்து வருவாங்க.
அதோட அந்த ப்ரொடியூசர் டேரக்டா முன்னாடியே சொல்லிட்டார், நாங்கள் அரசியலில் எதுவும் பண்ணலைங்க, இந்த சர்ச்சை வந்ததுக்கப்புறம் நானே டேரக்டர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு இந்த இந்த காட்சியில் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன், அதை தாண்டி அரசியலில் நாங்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ஓ
இருந்தாலும் ஒரு ரைட் போயிருக்காங்க. அந்த முறைகேடு தொடர்பாக என்ன வழக்குன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லலை, இந்த முறைகேடுன்ற மட்டும் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ரைட் பண்ணதுக்கப்புறம் தான் தகவல்லாம் வெளியே வரும்.
அப்புறம் தவெக, தமிழக வெற்றி கழகம், இன்றைக்கி அதுவும் இல்லாமல் இனிமேல் டிவிகேன்னு சொன்னால் டென்ஷன் ஆகிடுவார் வேல்முருகன்.
ம் இன்னைக்கு கூட போராடி இருக்காங்க வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிராக. ஆ
ஏன்னா நேற்று அவங்க நடத்தின ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, டிவிகேங்கிறது நான் பதிவு பண்ணது, அந்த சுருக்கத்தை த தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்திட்டு இருக்கு, இதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிருக்காரு.
ம் ம் ஆமாம். ம் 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 ம்
இன்றைக்கி இந்த வகுப்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக பல இடங்களில் தவெக போராட்டத்தில் ஈடுபட போகிறதா அறிவிச்சாங்க.
ஆமாம்.
அது மாதிரி பனையூர் ஒட்டி சில இடங்கள்லாம் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
ம் ம் போராட்டம் பண்ணாங்க. ம்
இப்படி இருக்கிற நிலையில விஜயை போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு பாக்கியராஜ்.
பாக்கியராஜ்.
இவருக்கு என்ன கோபம், ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னா, ஏதோ ஒரு மே திமுக மேடை மாதிரி தான் தெரியுது அந்த நிகழ்ச்சியில பேசுறாரு.
ம் ம்
அப்ப பாக்கியராஜ் என்ன சொல்றாருன்னா, எது குடும்ப அரசியல், எது வாரிசு அரசியல், நீங்க வந்து எப்படி சொல்றீங்க?
ம் ம்
இத்தனை வருஷம் கழிச்சு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் அவர் சிஎம்ஏ ஆகுறாரு, அகிலேஷ் யாதவ் மாதிரி வந்தாரா இல்லது மற்ற மற்ற தலைவர்கள் மாதிரி இப்போ காஷ்மீர்ல வந்தாரு உமர் அப்துல்லா அந்த மாதிரி வந்தாரான்னு சொல்லிட்டு பலரை மேற்கோள் காட்டி விஜயை கடுமையா விமர்சிக்கிறாரு.
ம் உமர் அப்துல்லா. ம் ம்
இவர் ஏன் விஜய் இவ்வளோ காட்டமா விமர்சிக்கிறாரு? ஏன்னா பாக்கியராஜ் வந்து எம்ஜிஆராலேயே தனது வாரிசுன்னு அறிவிக்கப்பட்டவர், கலை உலக வாரிசுன்னு அறிவிக்கப்பட்டவர்.
ஆமா ஆமா. ம்
திமுகவுக்கு எதிரான அரசியல் தான் அவரையும் முன்னாடி எடுத்தார்.
ஆமா.
கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாரு, ஒன்றும் இங்கே ஸ்டாண்ட் பண்ண முடியலன்னு ஒதுக்கிட்டார்.
ம் ம் ம்
ஆனாலும் இப்போ இப்போ விஜய் ஏன் திட்டுறாரு அப்படின்னா, சமீபத்தில் சர்க்கார் படம் வந்துச்சு இல்லையா சில ஆண்டுகளுக்கு முன்பு, அந்த படம் ஒரு ஏஆர் முருகதாஸ் கதை வந்து கதையை திருடிட்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு.
ஆமா ஆமா. ம்
அப்போ வந்து செங்கோல்ங்கிற ஒரு டைரக்டரோட கதை, இந்த கதையை பதிவு பண்ண சம்பந்தமாக தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கம் சார்பாக அப்போதைக்கு தலைவராக இருந்த பாக்யராஜ் அதை எடுத்து நடத்திட்டு இருந்தார்.
ம் பாக்யராஜ். ம்
அப்போவே விஜய் ஒன்றும் சொல்ல, பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டாருங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
ம் ம் ம்
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதோடைய ஒரு பிரச்சனை தான் இப்போ வரைக்கும் விஜய் மேலே காண்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது.
ம் ம்
இது பொதுவான விமர்சனமா அல்லது உள்நோக்கமுள்ள விமர்சனமா அப்படின்னு இப்போ தவெக கட்சியை சேர்ந்தவங்க பலரும் பாக்யராஜை கடுமையாக தாக்கிட்டு வராங்க.
ஆமா. இப்போ மகாராஷ்டிரால பிருத்திவி இவங்க பஞ்சாயத்து எப்படி ஓயினே தெரியல.
ம்
யார் வந்தா இவங்க சமாதானமா போவாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு
ஒருவேளை காங்கிரஸ் மேலே வந்துட்டா சமாதானப்படுவாங்க மறுபடியும்.
அந்த அளவுக்கு ஏக்நாத் ஷிண்டேவும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அந்த இ- இரண்டு பேருக்குமான மோதல் வந்து தொடர்ந்து டெய்லி ஒவ்வொன்றா ஒரு புது புது கதையா வெளில சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் மேலே முதல்வராக வந்து ருசி பார்த்தவர், அவரை பிடிச்சி கீழே வச்சா டென்ஷன் தான் ஆகும் அவருக்கு.
ஆமா ஆமா. அதனால கூட என்னவோ இன்னும் வந்து முரண்டு பிடிச்சு நிக்கிறாரு. இங்க நான் தான் இன்னும் முதல்வரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சு நிக்கிறாரு ஏக்நாத் ஷிண்டே.
ஆமாம், சமீபத்தில் எனக்கு மகாராஷ்டிராவில் ஒரு தலைமைச் செயலாளர் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க.
இந்த பக்கம் ஆ ஆமா.
என்ன அப்படின்னா, இனிமேல் அரசு கோப்புகள் எல்லாமே வந்து துணை முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேர் இருக்காங்களே, அஜித் பவார் அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே, இவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு தான் முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு இனிமேல் போகும் அப்படின்னு.
ம் ஆ ஆ ஏக்நாத் ஷிண்டே. ம் ம்
இது ஏன் அந்த அறிக்கை திடீர்னு ஏன் ரிலீஸ் ஆகுதுன்னு தோண்டி பார்த்தா அதில் ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
அது ஏற்கனவே ம்
இதுல அதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை சொன்னாங்க அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே கொண்டு வந்தது எல்லாத்தையும் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் நிறுத்தி வச்சிடுறாரு.
ம்
அதாவது ஏக்நாத் ஷிண்டே போன முறை சிஎம் இருந்தார் இல்லையா, அவரோட காலத்துல எந்தெந்த திட்டத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்கப்படுற மாதிரி சொன்னாங்களோ, என்னென்ன திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அதை அந்த திட்டத்திற்கான நிதிகள் எல்லாத்தையுமே வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் நிறுத்தி வச்சிடுறாரு.
சரி.
இது வந்து அவங்க அரசியல் மோதலோட வெளிப்பாடு தான் சொன்னாங்க இல்லையா. ஒருவேளை அந்த அந்த ஃபைல்ஸ் எல்லாம் டைரக்டா ஃபட்னாவிஸ் கிட்ட போறதுனால தான் டைரக்டா நிறுத்தி வச்சிடுறாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
அதே ஃபைல்ஸ் வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்தது அப்படின்னா அவரோட இது சொல்லியிருப்பார், இதை வந்து நான் கொண்டாந்த திட்டம் நிறுத்த வேணாம்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கு ஓகே கொடுத்துருப்பார். ஆனா அதையும் தாண்டி டைரக்டா தேவேந்திர ஃபட்னாவிஸ் உள்ள வந்ததுனால தான் இந்த மாதிரி திட்டங்களை நிறுத்தப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு சொன்னாங்க.
இப்போ
அப்பவே பெரிய பஞ்சாயத்தாச்சு, யார் முதல்ல ஃபைல்ஸ் பாக்குறது, நாங்க ஃபைல்ஸ் பார்த்து நாங்க இது பார்த்தா தான் சிஎம்ஐ முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அதனுடைய ஆமாம், அப்போ அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இப்படி அஃபீஷியலாகவே அறிக்கை விட்டாங்க.
ம்
ஏன்னா நீ எதுவுமே என்ன மதிக்க மாட்டேங்கிறீங்க, சிஎம்மாக இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு இருந்துச்சு, இப்போ எனக்கு சுத்தமாக மதிக்கிறதே இல்லை, என் சார்ந்து என் நான் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நபர்கள் யாருமே இப்படியே இருந்தீங்கன்னா என்னை விட்டு விலகிடுவாங்கன்னு சொன்னதுனால சரிப்பா இனிமேல் எல்லா ஃபைல்ஸும் உங்கள்கிட்ட வரும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு அரசு ஒரு முடிவு எடுத்துட்டதா சொல்லப்படுது.
ம் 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 ஆமா ஆமா. அஜித் பவாராஜ் சரண்டர் ஆயிட்டாரு, ஏக்நாத் ஷிண்டே இன்னும் முரண்டு பிடிச்சி நிக்கிறாரு.
ஆமாம்.
என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். பிருத்திவி, இப்போ நம்ம வீடியோவோட கடைசி பகுதி இப்படி எல்லாமே நடக்கும் அப்படின்றது.
ம்
இப்போ அந்த சமீபத்தில் பட்ஜெட் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்ல பல வரி விதிப்பு முறைகள்லாம் மாற்றம் வந்தது.
ஆமாம், ஸ்டேட்டா சென்ட்ரலா?
ஆமா, சென்ட்ரல்.
ஆ சரி.
ஆமாம், அது வந்து இப்போ ஏப்ரல் மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு இல்லையா?
ஆ. ம் ம்.
இப்போ அந்த வரி விதிப்புலேயே வந்து பல சர்ச்சைகள் வந்திருக்கு.
ஓ.
அதாவது ஒரு பக்கம் வந்து என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, பாஜக மீது இந்த மாதிரி செல்வந்தர்களுக்கெல்லாம் வரி தள்ளுபடி அதிகமாக பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருப்பாங்களே அவங்கள்ட்ட தான் வந்து வரி அதிகமாக போடுறாங்கன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு நூதனமான ஒரு மோசடின்னு சொல்லாமா இல்லை தவறுன்னு சொல்லாமா என்னன்னு தெரியல, யூபியில் ஒரு துப்புரவு பணியாளர், அவர் வந்து மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம் அவருக்கு.
ம். சரி. ம்.
ஆனால் இப்போ அவருக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு வருமான வரித்துறையிலிருந்து. நீங்க என்னன்னு கேளுங்க, நீங்க வந்து முப்பத்தி மூன்று கோடி வரி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவருக்கு என்னங்க நோட்டீஸ் அனுப்புகிறாங்க ஐடி? ஆ. எப்பா.
அதாவது மாசம் பதினஞ்சாயிரம் வாங்குறவர் அவர் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்லயே வந்து வரி கட்ட தேவையில்லை, மாசம் பதினஞ்சாயிரம் தான் வாங்குறாரு இல்லையா?
ம். வருஷம் வருஷ சம்பளமே ரெண்டு லட்சத்துக்குள்ளே தான் சம்பாதிப்பார் அவரு.
ஆமா ஆமா. அப்படி இருக்கும்போது முப்பத்தி மூணு கோடி நீங்க வந்து வரி கட்டணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து சமீபத்துல பல நிகழ்வுகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. இது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சாதாரண ஜூஸ் வித்துட்டு இருப்பார்ல, அந்த ஜூஸ் விற்கிறவருக்கு பதினோரு கோடி வரி கட்டுங்க, பூட்டு தொழிலாளிக்கு அதே மாதிரி பத்து கோடி ரூபாய் வரி கட்டுங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் மானாவாரியா போயிருக்கு.
ம். ம். அட பாவமே.
இது என்னன்னு விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட பேன் நம்பரை பயன்படுத்தி மோசடி பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த தவறுகள்லாம் நடக்கவே கூடாது, வருமான வரித்துறை கொஞ்சமாச்சு பார்த்து கொஞ்சமா நியாயமா யாருக்கு போடுறத மானிட்டர் பண்ணி அனுப்பணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க இப்போ.
சகட்டு மணிக்கு பிடிக்கலையா சரி இந்த நம்பர் போட்டுக்கோன்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்களோ.
ஆமா
அந்த கரண்ட் பில்லும் அதான் டார்ச்சர் பண்ணுறாங்க.
ஆ
பலருக்கும் வந்து எண்பதாயிரம் வர்றது, ஒரு லட்சம் வர்றதுலாம் வருது. பார்த்தா அவங்க யூசேஜ் ஒரே ஒரு டியூப்லைட் மட்டும் போட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமா, இது பதினஞ்சாயிரம் மாத வருமானத்துல முப்பத்தி மூன்று கோடி வரி அப்படின்னா அப்போ
ஆமாம், இது எவ்வளோ அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய அலட்சியத்தை ரொம்ப பட்டவர்த்தனமாக காட்டுது.
குளறுபடிகள் தான் அது. ஆமா,
இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.